தடை அடிபட்டு அந்த நிமிஷத்திலே அவருடைய உயிர் போகிறது. எஹ்ராம் உடை அணிந்த நிலைமையிலே காரணம் அது அரபாத் மைதானம். அரபாத் மைதானத்திலே அத்துணை பெருமக்களும் எஹ்ராம் உடை தரித்தவாறு இருப்பார்கள். நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். திடீர் மரணம் ஏற்படுகிறது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இந்த நண்பரை அவருடைய அந்த இரண்டு உடைகளிலேயே, அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு உடைகளிலே நீங்கள் நல்லடக்கம் செய்யுங்கள். அவரை குளிப்பாட்டுகின்ற போது அந்த இழந்த இலை, அந்த இலை கலந்த அந்த தண்ணீரிலே குளிப்பாட்டி அவர் எந்த எஹ்ராம் உடையை அணிந்திருந்தாரோ அந்த இரண்டு உடைகளை மட்டும் அணிந்தவாறு நீங்கள் அவரை நீங்கள் நல்லடக்கம் செய்யுங்கள். அவர் மீது நீங்கள் வாசனை பூச வேண்டாம், அவருடைய தலையையும் நீங்கள் மறைக்க வேண்டாம். ஒரு ஹாஜி, ஒரு எஹ்ராம் கட்டிய ஆம், யாத்திரிகர் எப்படி இருப்பாரோ அதே போன்று நீங்கள் அவரை நல்லடக்கம் செய்யுங்கள். காரணம், மறுமை நாளிலே அவர் எழுகின்ற போது தல்பியா சொல்லியவாறு எழுவார் என்றார்கள் நபிகள் நாயகம். இப்போது இந்த எஹ்ராம் உடையில எப்படி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வல் நிஅம லக வல் முல்க லா ஷரீக லக் என்கின்ற அந்த தல்பியாவை ஓதிக்கொண்டிருக்கிறாரோ அதே தல்பியாவை முழங்கிய வண்ணம் இந்த இந்த நண்பர் மறுமை நாளிலே எழுவார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைத்த அந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம்களிலே பதிவாயிருக்கிறது. இது ஒரு அகால மரணம் தான், இது ஒரு திடீர் மரணம் தான். ஆனால் இந்த திடீர் மரணத்தை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொச்சைப்படுத்தி பேசவில்லை. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த நிலநடுக்கத்தின் போது, பிரம்மாண்டமான இந்த பூகம்பத்தின் போது பன்னூற்றுக்கணக்கான மக்கள் அப்படிக்கு அப்படியே இறந்திருக்கிறார், அப்படிக்கு அப்படியே இறந்திருக்கிறார். எனவே இந்த இறப்பு இருக்கிறதே, இது ஒரு மோசமான இறப்பு என்று என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். நிறைய துவா செய்ய வேண்டும், நிறைய நிறைய நாம் துவா செய்ய வேண்டும். நம்முடைய கண்ணுக்கு அப்பாலே பல்லாயிர கணக்கான மைல் தூரத்துக்கு அப்பாலே இந்த சம்பவம் சம்பவித்திருக்கிறது. ஆனாலும் நாம் இங்கிருந்து கொண்டு அதிலே நடந்த அந்த துக்ககரமான காட்சிகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிற போது அம்மக்களுடைய அந்த மறுமை நல்வாழ்வுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். மட்டுமல்ல, நம்மால் இயன்ற அளவுக்கு ஒரு இரண்டு ரக்காத் தொழ முடியும். இரண்டு ரக்காத்து தொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யலாம். அதே போன்று அவர்களுக்கு ஈசால் சவாபும் செய்யலாம். சில சூறாக்களை ஓதி அவர்களுடைய பிழை பொறுப்புக்காக வேண்டி, இருக்கின்ற எஞ்சி உள்ளவர்களுடைய அந்த உடல் நலத்துக்காக வேண்டி நாம் துவா செய்யலாம். நம் அனைவரின்.